வணக்கம் மக்களே. தோல்வி தந்த வலி, உடைஞ்சு போன ஹர்திக் PANDYA, ஓடி வந்து தேற்றிய ஸ்ரேயாஸ் IYER, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL தொடர்ல பிளே ஆஃப் சுற்றின் இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணி கிட்ட மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வி அடைஞ்சாங்க. இதனை அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் ஹர்திக் PANDYA தோல்வியால துவண்டு அழுதிருப்பாரு. அவரு மைதானத்திலேயே மண்டி போட்டு உட்கார்ந்து கண்ணீர் சிந்திட்டு இருந்திருப்பாரு. அப்ப பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி பெற்ற நிலையில களத்தை விட்டு போயிட்டு இருந்த ஸ்ரேயாஸ் IYER அவரை தேற்றிருப்பாரு. இன்னொரு புறம் பஞ்சாப் கிங்ஸ் அணியோட மற்ற பிளேயர்கள்லாம் ரொம்பவே ஆரவாரத்துல ஈடுபட்டிருப்பாங்க. பஞ்சாப் கிங்ஸ் வீரர்கள் மைதானத்துக்குள்ள ஓடி வந்து இதை அடுத்து அவர்களோட வெற்றியை கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நிலையில ஸ்ரேயாஸ் IYER ஹர்திக் PANDYAவை தேற்றிருப்பாரு. இந்த காட்சி ரசிகர்களை நெகிழ வைப்பதாவே இருந்துச்சு. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு 20 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழப்புக்கு 203 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அந்த அணியில எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அரை சதம் அடிக்கல அப்படின்னாலுமே 4 பேட்ஸ்மேன்கள் அதிரடியா ரன் சேர்த்திருப்பாங்க. ஜானி பேர்ஸ்டோ 38 ரன்களும், திலக் வர்மா 44 ரன்களும், சூரியகுமார் யாதவ் 44 ரன்களும், நமன்தீர் 18 பந்துகள்ல 37 ரன்களும் எடுத்திருப்பாங்க. அடுத்ததா 204 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 55 ரன்களுக்கு 2 விக்கெட்ஸை இழந்திருந்தாங்க. அப்போ கேப்டன் ஸ்ரேயாஸ் IYER போட்டியை தன்னோட கட்டுப்பாட்டுல எடுத்துட்டு அதிரடியா ஆட ஆரம்பிச்சாரு. ஜாஸ் இங்கிலீஷ் 21 பந்துகள்ல 38 ரன்கள் எடுத்தாரு. நேஹல் வதேரா 29 பந்துகள்ல 48 ரன்களும் சேர்த்து அபாரமா ஆடி இருந்தாங்க. ஸ்ரேயாஸ் IYER 41 பந்துகள்ல 84 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனை அடுத்து 19 ஓவர்கள்ல எல்லாம் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி இலக்கை எட்டிட்டாங்க. 5 விக்கெட் வித்தியாசத்துல மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க பஞ்சாப் அணி. இந்த நிலையில இந்த போட்டியில தோற்று ஃபைனல் வாய்ப்பை இழந்ததுக்கு அப்புறம் பேசிய ஹர்திக் PANDYA பவுலர்கள் மேல அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுல ஸ்ரேயாஸ் ஐயரோட ஆட்டம் அபாரமா இருந்துச்சு. அவர் தவறான ஷாட்ஸ் அடிக்காம சிறப்பா பேட்டிங் பண்ணாரு. ரொம்பவே நிதானமா விளையாடி கடும் அழுத்தத்தை எங்களுக்கு ஏற்படுத்தினாரு. எங்களோட அணியோட பவுலர்கள் சிறப்பா செயல்படல, லைன் லென்த்ல சிறப்பா பால் வீசல. இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணம். பும்ரா மிக சிறந்த பவுலர். கடைசி 18 பந்துகள்ல தோல்வியடையும் நிலை இருந்தாலும் பும்ராவால வெற்றி பெற்று தர முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பவுலர். ஆனா இந்த மேட்ச்ல பும்ராவோட மேஜிக்கும் நடக்கல. கடைசி 4 ஓவர்கள்ல 41 ரன்கள் அடிக்கணும் அப்படின்ற நிலை இருந்த போது கூட எங்களால பஞ்சாபை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு ஹர்திக் PANDYA சொல்லியிருந்தாரு. IPL 18வது சீசனோட இறுதிப் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் மோத இருக்காங்க. இந்த இரு அணிகளுமே இதுக்கு முன்னாடி கோப்பையை வென்றதே கிடையாது அப்படின்றதுனால ஃபைனல் மேல பெரிய எதிர்பார்ப்பே ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.